ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே முத்திர தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தீபாவளி முடிஞ்ச பிறகு நிறைய கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்குங்க. நல்லா பண்டல் பண்டலாக ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து எந்தெந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வாங்க, சரியா? இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வாரணாசி காட்டன் சேலைகள். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி முடியும் இருக்கும். எப்பயும் பார்க்கணும் தெரியும், சாரி வித் ப்ளவுஸோடு இருக்கும் உங்களுக்கு. நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரியா இருக்கும். நல்ல ஒரு பார்டர் கொடுத்துட்டு நீட்டாக நார்மல் ஃபங்க்ஷன்னா கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு அழகான பட்டு சேரீக்கு மாதிரி தான் இதையும் கட்டிட்டு போகலாம். இது நான் எப்பயும் சொன்ன மாதிரி இல்லை இல்லை ரொம்ப லீனாக இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு உடம்புல கொஞ்சம் கூட சத்து வைக்கலப்பா, வெறும் எலும்பு தோலுமா சொன்னால் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சை சாரி கட்ட கொஞ்சம் வெயிட் ஆகிட்டாப்பா, கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் போட்டுற மாதிரி தெரியும். கொஞ்சம் சதப்பிடிப்பு மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் இது கட்டிட்டா. அப்போ ஏன் மாதிரி இருக்கவங்களும் ட்ரை பண்ண வேணாம், இன்னும் குண்டாக கட்டிடும். ஆமாம், அதனால தான் நான் சொல்கிறேன். நான் நானே ஒரு சாரி எடுக்கிறப்ப எடுத்து எடுத்து யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். ஐயோ இதை கட்டினா ஒல்லியாக கட்டுமா குண்டா கட்டுமா சொல்லி அந்த மாதிரி பயம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தா கட்டையாக குட்டையாக காட்டும். இப்படி சாரிலாம் கட்டினோம்னா இருக்குது அந்த மாதிரி அங்கே காட்டும். அதனால் ஒல்லியாக இருக்கும் ட்ரை பண்ண நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒல்லியாக இருக்கிறதுனால என்ன கொஞ்சம் குண்டாக காட்டணும், நம்ம கொஞ்சம் வெயிட்டில் அதில் வெயிட்லாக மாதிரி காட்டணும், சரியா? இதெல்லாம் வாரணாசி காட்டன் சாரி தான். இப்போ நான் சொன்ன மாதிரி செக்ஷனில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க, சரியா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து பட்டு சாரீலாம் பார்க்கலாம். இங்கே தான் நான் வந்து ஆல்ரெடி தீபாவளிக்கு நான் சாரி எடுத்திருந்தேன் பட்டு சாரி.
அப்புறம் நான் கூட thousand eight hundred two thousand
இது பாருங்கள், இந்த செக்ஷனில் தான் வரும் அபர்ணா பட்டு சாரி. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் முடிய இருக்கும். இங்கே ஃபுல்லாக அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இங்கே எல்லாம். நான் அந்த தீபாவளிக்கு two twenty five two twenty twenty ஃபைவ்க்கு ஒரு பட்டு சாரி எடுத்திருந்தேன் ரெட்டு கலரில். அதை நான் காட்டுறேன் இந்த வீடியோவில். அதை பார்த்துட்டு வியூவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, இல்லை தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இல்லைப்பா அப்படிலாம் தீர்றதுக்கு சான்ஸே இல்லை, நோவேன்னு சொல்லணும். எப்பயுமே கலெக்ஷன் இருக்கும். ஆனால் அடுக்கி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதை அங்கங்கே எடுத்து இந்த கலெக்ஷன் வைக்கிறப்ப செட் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு வேலை விட்டு இருப்பாங்க, இதை வைங்க அதை வைங்க சொல்லி மாற்றி மாற்றி ஷிஃப்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா?
आज क्यों यही होगा ये ज़्यादा।
அப்போ தான் ஷிஃப்ட் பண்ண வேறு இடத்துக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க நீங்கள் அங்கே இருக்கும் கேட்டாலும் தெரியாது. ஏன்னா அவங்க பூரா ஆள் மாறிடுவாங்க, வச்சுருவாங்க. அப்போ புதுசாக வேறு போ இப்போல்லாம் தீபாவளி பிறகுலாம் பார்த்தா நிறைய பேர் புதுசாக வேறு போட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பா எந்த இடத்துல பா அதை கொஞ்சம் பக்கத்தில் போய் பாருங்கள், இருக்கும் எப்படின்னாலும், சரியா?
अभी इनको कुछ फंक्शन आ रही है क्या बोलने में?
இது போகிறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறுவாலேருந்து ரெண்டாயிரம் முடிய உள்ள பட்டு சேலைங்க. நல்லா டிசைனில் இருந்துச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு செவன் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடிய இருக்குது.
பட்டுலேயே பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டில் இந்த இத்தனை வெரைட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. என்னென்ன ரேட்டில் வந்து சொல்லியிருக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் இருக்குது. சரியா? நம்மளுக்கு ப்ளவுஸ் வரும், ப்ளவுஸும் வரும், சாரியும் ரெண்டுமே வரும். நான் வந்து எந்த மாதிரி சாரிக்கு எந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டுருவேன். நல்லா லுக்காக இருக்கணும் கட்டினா சொல்லிவிட்டு யோசிச்சு யோசிச்சு ஒரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ண நினைப்பேன். நல்லா அழகாக இருக்கணும் கட்டினாக்கு. இந்த மாதிரி ரேட் அதிகம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரேட்டு கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது மெட்டீரியல். அந்த மாதிரிலாம் எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு ஏகே அகமது சொல்லியிருக்கேன். அதனால் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர்றதுக்காண்டி நீங்கள் வந்துட்டு கம்மியாக இருக்குது அதனால் மெட்டீரியலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இது பார்த்தீங்களா, இது பூராமே அதில் செக்குடு இருக்குது பார்த்தீங்கன்னா கீழே. இது எல்லாம் நான் சொன்ன டூ டுவெண்ட்டி ஃபைவ் ரேட்டில் உள்ள அபர்ணா பட்டு தான். இதெல்லாம் இப்போ இந்த கலர் கலராக எப்படி தூக்கி குண்டு குண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன்று இட்லி மாதிரி இதெல்லாம் தூக்கி அடுக்கணுன்னே இவன் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டுருக்கு பார்த்தீங்களா, ஸ்லிப்பாகும் பாருங்கள். ஒன்று எடுத்தோம்னா என்ன தெரியுமா, ஸ்லிப் ஆகுது. எடுத்தோம்னா அப்படியே வலிக்கிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இது மொத்தமாக இவ்வளோ கலர் எடுக்கிறப்ப எடுத்து கீழே வச்சுருவாங்க. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து க கண்டினியூவாக நான் போட்டுட்ருக்கேன் இந்த வீடியோ. கம்மி ரேட்டில் பட்டு சாரி கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. நானும் கண்டினியூவாக எடுத்துகிட்டே, ஏன்னா ஒரு ஒரு தடவை வரப்போ டிசைன் மாறும். அதனால் கலர்ஸ் நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஜோதிகா பிங்க் எடுத்திருந்தேன். இந்த தடவை ரெட்டு, பியூர் ரெட்டு. ரெட்டு பிடிக்காதவங்க கூட அதை கட்டிருக்கிறத பார்த்துட்டு ஐயோ இந்த மாதிரி ரெட்டு எடுக்கணுமே, இந்த ரெட்டு அழகாக இருக்குன்னு சொல்லி தோணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது எல்லாம் இந்த செக்ஷன்லேருந்து எடுத்து இந்த சாரி. அந்த பட்டு சாரி இருக்குது, அது நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் காட்ட மாட்டேன். ஏன்னா வீடியோவில் இருந்தால் போயிடும், ஸ்கிப் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவீங்க. இந்த கீழே இருக்குது செக்குடு மாட்டுன்னு சொன்னேன், அதே பிளெயின் பட்டு இன்னொரு இடத்துல இது பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இது ஏதோ பார்த்துட்டு வந்தாங்க. இந்த இந்த சேலையை சொன்ன உள்ளே சொல்லிக்கிட்டு போயிட்டாங்க. என் பொண்ணு காட்டிகிட்டு இருந்துச்சு. இல்லை இதெல்லாம் வேணாம் பண்ணுறேன்னா மம்மி அப்போ நான் என்னை வீடியோ என்னை எடுக்க மாட்டீங்களா, நான் போகிறேன்ட்டு இருந்தாங்க. சரி சரி காட்டுறா காட்டுறா சொன்னேன். ஏன் இதெல்லாம் வேறு சைடு தானே உள்ளதுக்கு போட்டிருக்காங்க. டபுள் க்ரீன் சைடில் இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட உள்ளே இருக்கும். என்ன காய்ஸ், இன்னைக்கு சாரி கலெக்ஷனை பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.